பாசத்தை அள்ளி கொடுக்க வேண்டியவர் அந்த குழந்தை மேல வெறுப்பு காட்ட ஆரம்பிச்சாரு.
அப்பா.
ஒரு நாள் கூட அவகிட்ட சரியா பேச மாட்டாரு, கட்டி அணைக்க மாட்டாரு, தூக்கி கொஞ்சவும் மாட்டாரு, அன்பா விளையாடவும் மாட்டாரு. இதெல்லாம் பார்த்து பார்த்து முதலாளி அம்மாவுக்கு ஒரு நாள் கோவம் வந்துருச்சு.
நில்லுங்க, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். குழந்தை பிறந்ததுல இருந்து ஒரு தடவை கூட நீங்க அவளை கையில தூக்கி வச்சு கொஞ்சல, அவ கூட அன்பா பேசல, அவ கூட கொஞ்ச நேரம் கூட செலவழிக்கல, அவளோட பிறந்த நாளை கொண்டாடல. அவளே அப்பான்னு வந்தா கூட அவளை தள்ளி விட்டுட்டு போயிடுறீங்க. அந்த குழந்தை உங்களுக்கு என்ன பாவம் பண்ணுச்சு? நீங்க ஏன் இப்படியெல்லாம் பிஹேவ் பண்றீங்க?
ஏன்னு என்னை விட உனக்கு நல்லா தெரியும்.
ஏன்னா அது உங்க குழந்தை இல்ல, அதானே?
ஆமா.
பேஷ், கடைசிய காமிச்சிட்டீங்கல்ல உங்க ஆம்பளைங்க புத்திய. இந்த விதத்துல குழந்தை வேணும்னு நானா உங்ககிட்ட கேட்டேன்? வேணா வேணான்னு சொன்னப்போ நீங்க தானே பிடிவாதம் பிடிச்சு என்ன ஒத்துக்க வச்சீங்க.
சுரக்ஷா, இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்ல, நான் போகணும்.
நில்லுங்க பிளீஸ், என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க தானே உங்க மேல சத்தியம் பண்ணி என்ன ஒத்துக்க வச்சீங்க. இப்படி எல்லாம் நடக்கும்னு எனக்கு அப்பவே தெரியும். அதனாலதான் வேணா வேணான்னு சொன்னேன். கட்டாயப்படுத்தி ஒத்துக்க வச்சுட்டு கஷ்டப்பட்டு பிறந்த குழந்தைய இப்படி வேண்டான்னு எங்க ஒதுக்குறீங்க? நம்ம சுயநலத்துக்கு அந்த குழந்தைக்கு எங்க தண்டனை கொடுக்கணும்? உங்க பிரஸ்டீஜ காப்பாத்திக்க குழந்தை வேணும், ஆனா அன்பை காமிக்க மாட்டேங்கிறீங்களே, இது எந்த விதத்துலங்க நியாயம்? சொல்லுங்க, என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சொல்லுங்க, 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 சொல்லுங்க.
அம்மா அழாதீங்கம்மா, இனிமே நான் உங்ககிட்ட எதுவும் கேட்க மாட்டேன். அப்பா எதுக்குமா என்ன வெறுக்கிறாரு? நான் என்ன தப்புமா செஞ்சேன்?
நீ எந்த தப்பும் பண்ணலமா, தப்பெல்லாம் என் மேலதான், என் மேலதான்.
அன்னைக்கு நைட்டு குழந்தைக்கு ரொம்ப ஜுரம் வந்துருச்சு. என்ன பண்ணாலும் குழந்தைக்கு ஜுரம் குறையவே இல்லை.
அம்மா
பாவம் குழந்தை அப்பா அப்பா நினைச்சு ரொம்ப அழுக ஆரம்பிச்சார். குழந்தை அங்க ஜுரத்துல துடிச்சிட்டு இருக்கும்போது முதலாளி கொஞ்சம் கூட அங்க திரும்பி பார்க்கல. நான் அம்மா கிட்ட சொன்னேன், குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடலான்னு. அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, குழந்தைக்கு ஜுரம் குறையவே மாட்டேங்குது, ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
அம்மா.
அஜயா, நீ இங்கே இரு, நான் போயிட்டு வரேன்.
அம்மா சரிங்க பாப்பா.
என்னங்க என்னங்க, நாளைக்கு ரொம்ப ஃபீவரா இருக்கு, உடம்பெல்லாம் குளிர்ல நடுங்குது. சீக்கிரம் வாங்க, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போலாம்.
வெளியே மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, நாளைக்கு கூட்டிட்டு போலாம் விடு.
விடியற வரைக்கும் அவ தாங்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஜுரம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு. நாம ரொம்ப லேட் பண்ணா குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
அதுக்கு நான் என்ன பண்றது? Please leave me alone.
அம்மா, ஆ ஆ
அம்மா.
அஜயா வாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம்.
முதலாளி.
நீ முதல்ல குழந்தைய தூக்கு.
சரிம்மா.
அந்த கால் எக்ஸ்ரே கொடுங்க. She is suffering from polio. I am sorry.
ஏற்கனவே அப்பாவோட பாசம் இல்லாம தவிச்சிட்டு இருக்க குழந்தைக்கு இப்ப ரெண்டு காலும் செயலிழந்துருச்சு.
அம்மா.
என்ன கண்ணா?
ஒரு சின்ன செடி பெரிய மரமா வளரணும்னா அதுக்கு பூமி மட்டும் இருந்தா பத்தாதுலம்மா. அந்த மரம் பெருசாகிறதுக்கு காத்து, தண்ணி, வெயில் இது எல்லாமே வேணும் தானம்மா? அப்பா எதுக்காகம்மா என்ன வெறுத்துக்கிட்டே இருக்காரு? என்னை எப்ப பார்த்தாலும் திட்டுறாரு, அடிக்கிறாரு. ஒரு நாள் கூட என்கிட்ட அன்பா பேசவே மாட்டேங்கிறாரே. என்னால நடக்க முடியாதுன்றதுக்காகவாம்மா? சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா, சொல்லுங்க, சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
சுரக்ஷா, சுரக்ஷா.
ஆ வரேங்க.
சீக்கிரம் ரெடியாகு. 7 மணிக்கு பார்ட்டிக்கு போகணும்.
பார்ட்டியா?
நம்ம அசோசியேஷன் பார்ட்டி, கம்பல்சரி ஃபேமிலியோட வரணும்னு சொல்லியிருக்காங்க.
7 மணிக்கு பார்ட்டினா 5 மணிக்கு தான் என்கிட்ட சொல்றீங்க.
சாரி, அவங்க போன வாரமே சொல்லிட்டாங்க. நான் ஒர்க் டென்ஷன்ல மறந்துட்டேன். இப்போ மறுபடியும் அவங்க ரிமைண்ட் பண்ணாங்க தான் ஞாபகம் வந்தது. இன்னும் 2 hours இருக்குல்ல, ரெடி ஆயிடு.
நானேயும் கூட்டிட்டு போலாமா?
அவளையா?
இது வரைக்கும் அவளை நம்ம எங்கேயுமே வெளியே கூட்டிட்டு போனதில்ல. பாவம் பொண்ணு, அவளும் 4 பேர் கூட பழக வேண்டாமா? நம்ம சொந்த பந்தெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா? ப்ளீஸ் ப்ளீஸ்.
வேண்டாமா, அங்கெல்லாம் வீல் சேர் எடுத்துட்டு கூட்டிட்டு போக முடியாது. சொன்னா கேளு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். Please please please.
நீயும் சின்ன பிள்ளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா? சரி, கூட்டிட்டு வா.
Thank you thank you.
அம்மா, இன்னைக்கு நம்ம எங்கம்மா போறோம்?
அப்பா உன்னையும் என்னையும் பார்ட்டிக்கு கூட்டிட்டு போறாரு.
அப்பாவா?
எஸ். உன்னை நான் இன்னைக்கு எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ண போறேன் தெரியுமா?
ம்.
வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. வாங்க சார். வணக்கம் வணக்கம்.
ஹாய்
ஹாய், எப்படி இருக்கு தம்பி?
வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க வந்து
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
வணக்கம். வாங்க
வாங்க வாங்க.
உள்ள போலாம்.
வாங்க.
ஓகே.
வாங்கம்மா.
ஹலோ சுரக்ஷா, அங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. வாமா, நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோம். அவ இங்கே இருக்கட்டும். வா வா.
ஏய், அங்க பாத்தியா?
ஹாய்.
ஹாய்.
ஹாய். வணக்கம்.
வணக்கம்.
Hi, how are you?
நல்லா இருக்கேன்.
இது வரைக்கும் ஹானஸ்ட் ஹானஸ்ட் சொல்லி டிபார்ட்மெண்ட்ல ஒரு பைசா திங்க விடல. பாத்தியா அவன் குழந்தை எப்படி இருக்குன்னு?
அவனுக்கு எங்கண்ணே பிறந்துச்சு? எவன்தோ நிலம் எவனோ உழறான். இவரு வெறும் பினாமி தானே முதலாளி.
அப்படின்னா
அப்ப உங்களுக்கு விஷயம் தெரியாதா சார்? அவன் சுத்த வேஸ்ட் சார். அது ஏதோ செயற்கை கருத்தரித்தல்னு சொல்லுவாங்கல்ல, அதுல பிறந்த குழந்தை அது.
அப்படின்னா யாருதோ குழந்தை இன்சியல் இவனுதா?
ஆமா. ஹாய்.
ஹலோ.
ரொம்ப அழகா இருக்கல்ல?
ஹாய், ரொம்ப அழகா இருக்கல்ல.
நானி.
Sweet name.
நீ பாக்குறதுக்கு யார் மாதிரி இருப்ப? உங்க அப்பா மாதிரியா இல்ல அம்மா மாதிரியா?
அம்மா மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அப்பா மாதிரி இருக்க வாய்ப்பே இல்லையே. நம்ம சரத் சாரு ஒரிஜினல் அப்பாவா என்ன?
அப்படின்னா
வாடகை அப்பான்னு சொல்றியா?
ஏய், என்னுடைய பர்சனல் விஷயத்தை பேசுறதுக்கு நீங்க யாரு?
உண்மையை சொன்னா உனக்கு என்ன பிரச்சனை? அந்த குழந்தை என்ன உனக்கா பிறந்துச்சு?
நானி நானி நானி, அஜய் தூக்குங்க. என் குழந்தை உங்களுக்கு என்ன பாவம் பண்ணா? ஏன் அவளை தள்ளுனீங்க? உங்களுக்கு மனித தன்மையே இல்லையா? மனசாட்சியே இல்லையா? ஒரு ஒரு நிமிஷமும் அவளை இப்படி சித்திரவதைப்படுத்துறதுக்கு பதிலா ஒரே எதிரியா கழுத்தை நெரிச்சு கொன்னுடுங்க. உங்க மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும், அவளுக்கும் நிம்மதி கிடைக்கும்.
அவ சாக மாட்டாடி, அவ சாக மாட்டா. நான் செத்து போறேன், நான் செத்து போறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த அவமானத்தை நினைச்சு நினைச்சு பொறுமையை இழந்துட்டேன். ஆபீஸுக்கு போனாலும் அவமானம், பார்ட்டிக்கு போனாலும் அவமானம், எங்க போனாலும் அவமானம். யார பார்த்தாலும் எனக்கு ஆண்மை இல்லைன்னு குத்தி குத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் பேசுவாங்க நினைச்சா இந்த குழந்தைய பத்தி ஒத்துக்கிட்டேன். இப்போ இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்னால வெளியில தலையே காட்ட முடியல. ஒரு குழந்தை பிறக்காதது ஏன் தப்பா?
சொசைட்டில யாரும் உன்னை மலடின்னு சொல்லிடக் கூடாதுன்னு குழந்தை பெத்துக்க சொன்னது தப்பா? நேர்மையா வாழணும்னு நினைச்சா அதுவும் தப்பா? நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு இந்த தண்டனை? இன்னும் எவ்வளவு நாள் தான் இந்த அவமானத்தை தாங்கிட்டே இருக்கிறது? I hate my life, I hate my life.
அழாதீங்க அப்பா.
நீ நீ என்ன அப்பான்னு கூப்பிடாத, அப்பான்னு கூப்பிடாத.
ஏன் அப்படி கூப்பிடக்கூடாது? நான் உங்க பொண்ணு தானே.
நீ என் பொண்ணு இல்ல. நீ வந்து நீ வந்து
என்னங்க, எதையுமே அவகிட்ட சொல்லிடாதீங்க ப்ளீஸ், வேண்டாம். என்னங்க, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தரீங்களா?
என்னன்னு சொல்லு.
நானியோட பரப்போட ரகசியம் நம்ம கூடயே புதஞ்சிரணும். அந்த குழந்தைக்கு அது தெரியவே கூடாது, ப்ளீஸ்.
சுரக்ஷா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
சொல்லுங்க.
அன்னைக்கு ராத்திரி ஐயாவும் அம்மாவும் அன்னைக்கு காலையில நடந்த சம்பவத்தை பத்தி விவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பேசிக்கிட்டாங்களோ என்னமோ யாருக்குமே தெரியாது. ஆனா
இல்லைங்க, இனிமே இப்படி தப்பெல்லாம் நடக்காது. எல்லாமே நமக்கு நல்லதாவே நடக்கும். நீங்க இந்த சிந்தனையெல்லாம் விட்டுட்டு முதல்ல இருந்த மாதிரியே இருங்க. எல்லாம் சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும்.